இந்த வீடியோவை வழங்குவோர் பீரோல் ஸ்டுடியோஸ் பிரைவேட் லிமிடெட்.
கோவிட் நைன்டீன் கொரோனாவுடைய பாதிப்புலேருந்து நம்ம மீள்றதுக்குள்ளேயே புயலுடைய பாதிப்பு நம்மளை ரொம்பவும் தீவிரமாக யோசிக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். கொரோனான்னு ஒரு வைரஸ் கேள்விப்பட ஆரம்பித்து ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகிற இந்த நேரத்தில் புயல்கள் நம்ம தமிழ்நாட்டையும் சென்னையையும் பாதிக்கும்னு நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் ஒரு பக்கம் யூடியூப் வீடியோஸில் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலும் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் ட்ரூ கிடையாது அப்படின்னு நிறைய டிஸ்கஷன்ஸ் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் நவம்பர் டிசம்பரில் சென்னையையும் சரி தமிழ்நாட்டையும் சரி நிறைய புயல்கள் தாக்கி பாதிப்பு ஏற்படும் தனியார் வானிலை ஆராய்ச்சி நிபுணர்களும் கணிச்சிருந்த விஷயம்தான் இது. நிவர் புயல் இருபத்தி ஓராம் தேதி உருவாகி இருபத்தி ஆறாம் தேதி கரையை கடந்து கடலூரை ஒரு வழி பண்ணிருக்கு, புரட்டி போட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அதி தீவிர புயலாக மாறி கரையை கடக்கும்போது தீவிர புயலாக வலுவிழந்து கடந்ததுனால ஓரளவுக்கு பாதிப்பு கம்மியாக இருக்குது. பட்டு கடலூரில் விவசாயிகள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. மீனவர்களுடைய படகுகள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் போய் இன்னைக்கு பார்வையிட்டிருக்காரு. இந்த செய்திலாம் நம்ம காதில் அடிபட்டு இருக்கு. அதே நேரத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வெள்ள பாதிப்பை நமக்கு முழுசாக கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருமோன்ற பயம் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. செம்பரம்பாக்கம் உபரி நீர் திறக்கப்பட போகுதுன்ற செய்தி கேட்ட உடனே chennai பீப்புள் எல்லாருமே ரொம்பவே பயந்து தான் போயிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரி திறந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அடையாறு வெள்ளம் அதிகமாக ஆரம்பித்த உடனே எல்லாருமே ரொம்பவும் கலவரமாகி தான் போனோம். பட் பரவாயில்ல, சென்னையில் மிகப்பெரிய பாதிப்பு அவ்வளோவா ஏற்படுத்தலை டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அளவுக்கு. பட் முடிச்சூர், தாம்பரம், ஊரப்பாக்கம், வேளச்சேரி இங்கெல்லாம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு ஈக்குவலான ஒரு பாதிப்பு உருவாகியிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதே காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. ஊரப்பாக்கத்துலேருந்து ஏரி உடஞ்சி ஊருக்குள்ளே தண்ணீர் புகுந்துருச்சு ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய பாதிப்பு முடிச்சூர், தாம்பரம், ஊரப்பாக்கம், வேளச்சேரி அண்ட் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை. கடலூர் தான் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கு. இந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த வேளையிலேயே இப்போ கொஞ்சம் முன்னாடி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறதா chennai வானிலை மையம் அறிவிச்சிருக்காங்க. அதுவும் தென் தமிழகத்துக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே நவம்பர் டிசம்பரில் வந்து ஒரு புயலில் அடுத்தடுத்து புயல்கள் உருவாகும் தான். பட் இப்போல்லாம் கடந்த ஒரு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா வர புயல் எல்லாமே தீவிரத்தன்மையோடு தான் வருது. கஜா, தானே புயல், அந்த வரிசையில் நிவர் புயல் வந்து கோரதாண்டவம் ஆடி முடிச்சிருக்கு. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் அதிகம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ப்ரிகாஷன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடையாறு பக்கத்தில் இரு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா கரையை ஏற்றிருக்காங்க. சைதாப்பேட்லேயும் வந்து மணல் மேடுகளை கொட்டி ரெண்டு பக்கம் கரைகளை உருவாக்கியிருக்காங்க. பட் இந்த ஆக்கிரமிப்புகளை கொஞ்சம் அகற்றிட்டா சுத்தமாக இந்த படபடப்பு கூட நமக்கு இருக்காது. நம்ம கலவரமாக வேண்டிய கட்டாயமே இல்லை. நேற்று நம்ம kattiyakkaran சேனலுக்காக
இது வந்து அடையாறு பக்கம், நம்ம பீச் பக்கம். ஸோ அந்த சைடில் வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இங்கே பாருங்க,
ஈக்காட்டுத்தாங்கல் பிரிட்ஜில் ஆரம்பித்து கோட்டூர்புரம் பிரிட்ஜு, சைதாப்பேட் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் அடையாறு பாலம், இங்கெல்லாம் நேராகவே போய் செம்பரம்பாக்கம் உபரி நீர் திறக்கப்பட்ட பிறகு நம்ம அடையாற்றுடைய வெள்ளம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நேரடியாக உங்களுக்கு காமிச்சிருந்தோம். புயல் கரையை கடந்த பிறகு திரும்பவும் இன்றைக்கி போய் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே chennai வந்து பெரிய பாதிப்பு இல்லைன்ற ஒரு மிகப்பெரிய நிம்மதியை நமக்கு கொடுத்துருக்கு. செங்கல்பட்டுலேயும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க முன்னெச்சரிக்கையாக. புயல் வந்த உடனே அதை பற்றி பேசுகிறதோ, புயல் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஈடுபடுறதையோ நிறுத்திட்டு புயல் வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செகண்ட்லேருந்தே மழை நீர் தேக்கத்தை உடனே வடிக்கிறது எப்படி, மழை நீர் சென்று கடலில் அடையிறதுக்கோ இல்லை பூமியில் ஊறுறதுக்கோ நம்ம இதுக்கு மேலே என்ன வழிமுறைகளை பண்ண வேண்டியிருக்கு, ஆறு, ஏரி, குளம், நீர்நிலைகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுறதுக்கு அரசாங்கமும் நிர்வாகமும் என்ன செய்யணும், இதையெல்லாமே அடுத்த செகண்டில், அதாவது இந்த தருணத்திலிருந்து யோசிக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கும் உண்டு. அதை கோஆப்ரேட் பண்ணுற கடமை மக்களுக்கும் உண்டு.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.